வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஃபுட்டு வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அது நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஃபுட்டு. அது என்ன ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து நம்ம ரோட்டு கடையிலேருந்து கூழ் வந்து நம்ம வாங்கிட்டு வரணும். நம்ம வந்து ஒரு ஃப்ரீயாக நம்ம ஜாலியாக வந்து வயல்வெளிக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோட்டு கடையில் கூழ் வாங்கிட்டு வந்தேன் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். கூட பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஊறுகாய். இதில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம், சாப்பிட்லாம். இப்போ மொதல் நம்ம ஊறுகாயை வந்து பிரிச்சுக்கலாம். இதுக்குள்ளே என்னென்ன ஊறுகாய் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஹா, சரியான ஊறுகாய் தான் நண்பர்களே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மாங்காய், பொட்டுக்கடலை சட்னி இது கூட மிக்ஸ் ஆகி போச்சு. மிளகாய், பச்சை மிளகாய், இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் நண்பர்களே. இதுதான் நமக்கு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கிளாஸில் கூழ் ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். ஊற்றிக்கலாம் நண்பர்களே கூழ். இது பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்வரகு இந்த ரெண்டுமே சேர்த்து கையால் வந்து உரலில் வந்து குத்துவாங்க நண்பர்களே. பாதி கீழே ஊற்றிக்கிச்சு. ஊற்றியாச்சு கூழ். நம்ம இப்போ வந்து சாப்பிட்லாம். நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் எடுத்துக்க போகிறோம். இது கூட வந்து சட்னி வந்து சேர்ந்துட்டு இருக்குது. சாப்பிடுவோம். இது ஒரு கடி. ஊறுகாய் சூப்பராக இருக்குங்க, அருமைங்க, சூப்பராக இருக்குது ஊறுகாய். கூழும் நல்லா இருக்குது. வழக்கமாக நம்ம வந்து சாப்பிட்ற கடை தான் நண்பர்களே. கம்புலாம் வந்து அதிகமாகவே சேர்த்துருப்பாங்க இந்த கூழில். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கூழ். அந்த கிளாஸால் ஒரு 6-7 கிளாஸ் வர அளவுக்கு நமக்கு வந்து கூழ் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வச்சு நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஊற்றியாச்சு நண்பர்களே, சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து அடுத்த சைடிஷ் மிளகாய், வறுத்த மிளகாய் வந்து நம்ம சாப்பிட போகிறோம்.
மோர் மிளகாங்க சூப்பராக இருக்குது. ஆஹா, இந்த மாதிரி வயல்வெளியில் இந்த மாதிரி கூழ் வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய அருமை, அதனுடைய மகிமையே வேறு தான் நண்பர்களே. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் வீடு தோறுமே வந்து இந்த கூழ் வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக கிராமத்துலேயே வந்து கூழ் வந்து அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து இப்போலாம் இது வந்து விற்கிற பொருளாக வந்து ஆயிடுச்சு. அருமைங்க. நான் வழக்கமாக வந்து இந்த கடையில் தான் நண்பர்களே சாப்பிடுவேன். இந்த கூழ் கடையில் சூப்பராக இருக்கும் கூழ். அடுத்தது வந்து நம்ம ஊறுகாய், என்ன ஊறுகாய் எடுக்கலாம் பாருங்க, என்ன ஊறுகாய் எடுக்கலாம். நம்ம வந்து இப்போ நாத்தங்காய் ஊறுகாய். அருமைங்க. ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நண்பர்களே, அல்டிமேட் டேஸ்ட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து கூழ் கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னடா சிம்பிளாக வீடியோ பிடிச்சி போடுறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமான ஃபுட்டு. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோவாக நம்ம போடுறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.